ஒவ்வொரு நாளும் உன் குரல் கேட்டு வாதங்கள் செய்து வேதங்கள் சுட்டி நடைமுறையெல்லாம் நலமெனத் தேற்றி குறுக்கீடு செய்தே கொள்கையை வென்றேன். நான் ஒவ்வொரு நாளும் உன் குரல் கேட்டு வாதங்கள் செய்து வேதங்கள் சுட்டி நடைமுறையெல்லாம் நலமெனத் தேற்றி குறுக்கீடு செய்தே என் கொள்கையை வென்றேன். இருப்பவன் நீ என ஒருபுறம் தள்ளி இல்லாதவருக்கு ஊக்கங்கள் அள்ளி கொடுப்பதே எனது கொள்கையாய்க் கொண்டேன். குறைகளைச் சொல்லி நிறைவதைத் தள்ளி குதர்க்கங்கள் பேசி குறுக்கீடு செய்தோம். நாம் குறைகளைச் சொல்லி நிறைவதைத் தள்ளி குதர்க்கங்கள் பேசி குறுக்கீடு செய்தோம். எதிர்வினை என்றும் இருவரும் கொண்டு தீவினை இன்றி திருவினை கண்டோம். எதிர்வினை என்றும் இருவரும் கொண்டு தீவினை இன்றி திருவினை கொண்டோம். ஆவது அனைத்தும் நீ அறிந்திடச் செய்தேன். நான் எனக்கு ஆவது அனைத்தும் நீ அறிந்திடச் செய்தேன். நான் மறுப்பது அனைத்தும் மனதினால் ஏற்று எனக்கென நீயோ இணக்கங்கள் காட்டி துடிப்புடன் துணையாய் தூணென நின்றாய். நான் மறுப்பது எனது அனைத்தும் மனதினால் ஏற்று எனக்கென நீயோ இணக்கங்கள் காட்டி துடிப்புடன் துணையாய் தூணென நின்றாய். உன் உறவுக்கு என்றும் உறுதுணை தந்து ஆல மரமாய் அருநிழல் தந்தாய். உன் உறவுக்கு என்றும் நீ உறுதுணை தந்து ஆல மரமாய் அருநிழல் தந்தாய். சுயநலம் என்று சுருக்கென பேசி அதை நான் உன் சுயநலம் என்று சுருக்கென பேசி பொதுநலம் காண போராடு என்றேன். சுற்றத்தை வெறுக்கும் சுயநல உலகில் காக்கையைப் போல கரைந்துண்டு மகிழ்ந்தாய். இங்கு சுற்றத்தை வெறுக்கும் சுயநல உலகில் நீ காக்கையைப் போல கரைந்துண்டு மகிழ்ந்தாய். என் கோபம் பொறுத்தாய், உன் கோபம் நான் வெறுத்தேன். என் கோபம் நீ பொறுத்தாய், உன் கோபம் வெறுத்தேன். வரவுகள் போதும் வாழ்க்கையில் என்று என்னை வந்திட என்னை அன்புடன் அழைத்தாய். வரவுகள் போதும் வாழ்க்கையில் என்று வந்திட என்னை அன்புடன் அழைத்தாய். மிச்சமாய் வாழ்வதாய் துச்சம் செய்தேன். நீயோ மிச்சமாய் வாழ்வதாய் துச்சம் செய்தேன். கடைசி வரையில் காரியமாற்றி நிறைவுடன் வாழ்வதே நித்தியம் என்றேன். கடைசி வரையில் காரியமாற்றி நிறைவுடன் வாழ்வதே நித்தியம் என்றேன். நித்தமும் நானே நியாயங்கள் சொல்லி பத்தனாய் உன்னை பழித்து நான் தள்ளி. நித்தமும் நானே நியாயங்கள் சொல்லி பத்தனாய் உன்னை பழித்து நான் தள்ளி வியூகங்கள் அமைத்து சாந்தங்கள் கொள்வேன்.
நான் வியூகங்கள் அமைத்து சாந்தங்கள் கொள்வேன். அபிமன்யுவும் அறியாத ஒன்றை, அந்த அபிமன்யுவும் அறியாத ஒன்றை அரசியல் அறிவாய் தும்சம் செய்வாய். அபிமன்யுவும் அறியாத ஒன்றை உன் அரசியல் அறிவால் தும்சம் செய்வாய். இரக்கத்தை மட்டுமே பழக்கமாய்க் கொண்டு, நம் இரக்கத்தை மட்டுமே பழக்கமாய்க் கொண்டு வழக்காடு மன்றம் வாதிட்டு கொண்டோம். இரக்கத்தை மட்டுமே பழக்கமாய்க் கொண்டு வழக்காடு மன்றமாய் வாதிட்டு கொண்டோம். நான் இல்லை என்றால் இருக்குது என்பாய், நான் இல்லை என்றால் இருக்குது என்பாய், இருக்குது என்றால் ஏதிங்கே என்பாய். உச்சத்தில் என்னையே உரசி பார்த்து மிச்சத்தில் பேசி சூடேற்றிக் கொள்வாய். இல்லை என்றால் இருக்குது என்பாய், இருக்குது என்றால் ஏதிங்கே என்பாய். உச்சத்தில் என்னை உரசி பார்த்து மிச்சத்தில் பேசி சூடேற்றிக் கொள்வாய். என்னை நீ தேடியும், என்னை நீ தேடியும் உன்னை நான் நாடியும் ஆச்சாரியனாய் அறிவறிந்து பெற்றேன். என்னை நீ தேடியும் உன்னை நான் நாடியும் ஆச்சாரியனாய் அறிந்தறிவு பெற்றேன். உன்னை வெறுத்தவர் என்னிடம் வந்தார், என்னை வெறுத்தவர் உன்னிடம் வந்தார், உன்னை வெறுத்தவர் ஒருவரும் இல்லை. என்னை வெறுத்தவர் உன்னிடம் வந்தார், உன்னை வெறுத்தவர் ஒருவரும் இல்லை. கொள்கையில் கொள்ளையாய், கொள்கையில் கொள்ளையாய் பற்றுதல் கொண்டாய், கோபத்தை தவிர்த்து நட்புற்று கொண்டாய். திட்டியும் தீட்டியும் நான் தங்கிக் கொண்டேன், உன்னை திட்டியும் தீட்டியும் நான் இங்கு தங்கிக் கொண்டேன். சொல்லாமல் கொல்லாமல் என்னை விட்டு சென்றாய். திட்டியும் தீட்டியும் நான் தங்கிக் கொண்டேன், சொல்லாமல் கொல்லாமல் என்னை விட்டு சென்றாய். வருவாயோ தருவாயோ வார்த்தையால் வென்று, என்னை வருவாயோ தருவாயோ உன் வார்த்தையால் வென்று. வாழ்க்கையில் உனையன்றி வேறொன்றும் இல்லை, வாழ்க்கையில் உனையன்றி வேறேதும் இல்லை. பொன்னான மனதுள்ளே புகுந்தொன்னை கொன்ற, உன் பொன்னான மனதுள்ளே புகுந்துன்னை கொன்ற பொல்லாத நினைவென்ன பொருள் கொள்ள சொல்லு. பொன்னான மனதுள்ளே புகுந்துன்னை கொன்ற அந்த பொல்லாத நினைவென்ன பொருள் கொள்ளச் சொல்லு. எப்போதும் நினைவெல்லாம் நீ வந்து நின்று நீங்காத வடுவொன்றை உண்டாக்கிவிட்டாய். எப்போதும் என் நினைவெல்லாம் நீ வந்து நின்று நீங்காத வடுவொன்றை உண்டாக்கிவிட்டாய். உத்தவன் போலவே உண்மையில் நின்றாய், உனக்கொன்றும் கேட்காத பக்தனாய்ச் சென்றாய்.
என் மனதில் உத்தவன் போலவே உண்மையில் நின்றாய். உனக்கொன்றும் கேட்காத பக்தனாய்ச் சென்றாய். வாழ்க உன் புகழ், வாழ்க உன் புகழ் என்றும் வையத்தில் மறையாத நிலைத்த உயர் கொண்டு. வாழ்க உன் புகழ் என்றும் வையத்தில் மறையாது நிலைத்து உயர்ந்து கொண்டு. உன் நினைவோடு வாடும் நான் மற்றும் ஒரு மரத்துப் பறவைகள். நன்றி, வணக்கம்.